வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் மிகவும் பொதுவான ஒரு கேள்வியை பற்றி பேசப் போகிறேன். தக்காளி. ஆமாம், பெரும்பாலும் சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு இந்த கேள்விதான் இருக்கும். மேடம், நாங்கள் தக்காளி சாப்பிடலாமா இல்லையா? நாம் தக்காளியை நம்முடைய கறிகளில் சேர்க்கவில்லை என்றால் சாப்பாட்டுக்கு சுவை கிடையாது என்று நமக்கு தோன்றும். ஆனால் நீங்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், அது திடீர் அக்யூட் ஆகஸ்ட் இருந்தாலும் நீண்ட கால கிரானிக் நோயாக இருந்தாலும் கூட தக்காளி சாப்பிடக்கூடாது என்பதை நினைவில் வையுங்கள். முதலில் தக்காளியில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன, அதில் என்னென்ன பயன்கள் உள்ளன மற்றும் சிறுநீரக செயலிழப்பு கொண்ட ஒருவர் ஏன் தக்காளி சாப்பிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம். நாம் தக்காளியை கறியில் சேர்த்தால் அந்த கறியின் சுவை அதிகரிக்கும். நாம் எந்த வகையில் பயன்படுத்தினாலும் சாலடாக கூட தக்காளியை சேர்த்தால் சாப்பிடும் போது மிகவும் ருசியாக இருக்கும். ஏனெனில் தக்காளியில் வைட்டமின் கே மற்றும் ஃபோலேட் உள்ளது. இது உங்கள் இதயத்திற்கு மிகவும் நல்லது. ஆனால் இதற்கு மேலாக தக்காளியின் ஆக்சலேட் என்பதும் உள்ளது. நீங்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், குறிப்பாக சிறுநீரக கற்கள் இருந்தால் தக்காளி சாப்பிடக்கூடாது. ஏன்? ஏனெனில் நீங்கள் தக்காளி சாப்பிடும் போது ஆக்சலேட் அளவு அதிகரிக்கிறது. இதனால் ஏற்கனவே உள்ள சிறுநீரக கற்கள் மேலும் அதிகமாக உருவாக ஆரம்பிக்கின்றன. அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் தக்காளி சாப்பிட்டால் உங்கள் கற்களின் அளவு அதிகரிக்கும். மேலும் கற்களின் அளவு அதிகரிக்கும் போது அதே போல் நீங்கள் சிறுநீரக செயலிழப்பை நோக்கி நகர்கிறீர்கள். இதுவும் ஒரு காரணம். அதனால் தான் நீங்கள் தக்காளி சாப்பிடக்கூடாது. இதற்கு பிறகு தக்காளியில் பொட்டாசியம் கூட உள்ளது. நம்முடைய சிறுநீரகம் நன்றாக வேலை செய்யவில்லை என்றால் அது பொட்டாசியத்தையும் சரியாக வடிகட்ட முடியாது. நம்முடைய இரத்தத்தில் பொட்டாசியத்தின் அளவும் அதிகரிக்க தொடங்கும். இதனால் நம் இதயம் திடீரென நின்றுவிடும் அபாயம் அதிகரிக்கிறது. இதுவும் ஒரு காரணம். அதனால் தான் நான் நோயாளிகளுக்கு தக்காளி சாப்பிட வேண்டாம் என்று சொல்கிறேன். இதற்கு மேலாக இன்னொரு காரணம் உள்ளது. அது பாஸ்பரஸ். தக்காளியின் பாஸ்பரஸும் உள்ளது. ஒரு நோயாளியின் பாஸ்பரஸ் அதிகரிக்கும் போது அவருக்கு தோலில் அரிப்பு ஏற்படும். பாஸ்பரஸ் அதிகரித்த உடனே உங்கள் யூரியா அதிகரிக்க தொடங்கும். அதே நேரத்தில் உங்கள் கிரியேட்டினின் கூட அதிகரிக்க தொடங்கும். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் தக்காளி சாப்பிடக்கூடாது. மூன்று காரணங்கள் உள்ளன. அதனால்தான் நான் தக்காளி சாப்பிட வேண்டாம் என்று சொல்கிறேன். ஒன்று, அதில் ஆக்சலேட் உள்ளது. அதில் சிறுநீரக கற்களுக்கு நல்லதல்ல. இரண்டாவது, இதில் பொட்டாசியம் கூட உள்ளது. மூன்றாவது, பாஸ்பரசம் உள்ளது. இன்னும் ஒரு முக்கியமான பொருள் இதில் உள்ளது. அதாவது தக்காளியின் இயல்பு அமிலத்தன்மை கொண்டது. நீங்கள் தக்காளி சாப்பிடும்போது அது உங்கள் மெட்டபாலிக் ஆசிடோசிஸை ஏற்படுத்தும். அதாவது உங்கள் இரத்தத்தின் pH அதிகரிக்கும்.
இரத்த pH அதிகரித்தவுடன் உங்கள் சிறுநீரக செயல்பாடும் மேலும் பாதிக்கப்படும். சிறுநீரகத்தில் அழுத்தம் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் அளவுகள் அதிகமாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அதனால்தான் ஒவ்வொரு சிறுநீரக நோயாளிக்கும் நான் தக்காளி சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறேன். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி, அவன் சிறுநீரக கண் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும், திடீர் அல்லது நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும் தக்காளி சாப்பிடக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.